அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காக சேவை செய்ய தொடங்கப்பட்ட இயக்கம் அண்ணா திமுக. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இயக்கத்தை தோற்றுகின்ற பொழுது தீய சக்தி திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக தொடங்கப்பட்ட கட்சி. இன்னைக்கு ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்று பேர் அண்ணா அவர்கள் சொன்னார்கள். அதை தன் வாழ்க்கையிலே நடத்தி காட்டிய தலைவன் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அதே வழியில் வந்த இதய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தன் வாழ்நாள் முழுவதும் மக்களுக்கு உழைத்து அம்மா அவர்கள் மக்கள் மனதிலே இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். பேரறிஞர் அண்ணா, பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதயம் புரட்சி தலைவி அம்மா, இவர்களெல்லாம் மக்களுக்கு உழைத்து மறைந்து இன்றைக்கும் அவர் இந்த மண்ணிலே மறைந்தாலும் மக்கள் உள்ளத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தலைவர்கள் நம்முடைய தலைவர்கள். இந்த பூமி உள்ளவரை அவருடைய பெயர்கள் நிலைத்து நிற்கும். அந்த அளவுக்கு தங்கள் வாழ்க்கையிலே இந்த நாட்டு மக்களுக்கு எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றி மக்களுடைய அன்பை பெற்ற தலைவர்கள் நம்முடைய தலைவர்கள்.